ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி எந்த டிப்ஸ் வீடியோவும் இல்லை, டிஃபன் வீடியோ, அதுக்கப்புறமேட்டுக்கு என்னென்ன சாப்பிட்டோங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நேற்று ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். அந்த ஃபங்க்ஷனில் நடந்தது அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். திடீர்னு அண்ணன் வீட்டில் கோயில் விசேஷத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அதனால் வந்தோம். அவங்க குலதெய்வம் கோயிலில் அபிஷேகத்துக்கு சொல்லியிருந்தாங்க, அதில் கலந்துக்கிட்டோம். என் பையன்தான் அவங்களுக்கு ஹாய் சொல்கிறான். அடுத்தது இந்த கோயிலில் என்னென்ன சாமிங்க இருக்குங்கிறத காட்டியிருக்கேன். இது எங்கள் அம்மா ஊர். நாங்கள் அங்கே வந்ததால் வீடியோ எடுக்க முடியல. அங்கே அந்த கோயிலில் நடந்த விசேஷத்தை அப்படியே நான் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது இன்றைக்கி நம்ம அண்ணி வீட்டில் காலையில் என்ன சாப்பிட்டோம் அந்த வீடியோவையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் தோசை தான் சுட்டாங்க. அதுக்கு சைடிஷ்ஷு தேங்காய் சட்னி. அப்புறம் நேற்று கோயிலில் செஞ்ச சுண்டல், அடுத்தது வந்து லெமன் ரைஸு, பொங்கல் அதான் சாப்பிட்டோம். நைட்டுக்கு உங்களுக்கு டிப்ஸ் வீடியோவும் விலாக் வீடியோவும் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.